உலகின் தலை சிறந்த புத்தொழில் மையமாக தமிழ்நாட்டை கட்டமைக்கிறது தான் திராவிட மாடல் அரசுடைய மாபெரும் கனவு. அந்த பயணத்தில் ஒரு முக்கிய மைல்கல்லாக இந்த புத்தொழில், இந்த உலக புத்தொழில் மாநாடு ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. ஸ்டார்ட் அப் வளர்ச்சி குறித்த குறித்த விவாதங்கள் பெரும்பாலும் பில்லியன் டாலர் மதிப்பீடுகள், பெரிய அளவிலான முதலீடு என்பதை மையமாக கொண்டுதான் இருக்கு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் புத்தாக்கம் மற்றும் புத்தொழில் சார்ந்த வாய்ப்புகள் எல்லாருக்கும் சென்றடையணும்னு திட்டமிடுகிறோம். குறிப்பாக பின்தங்கிய நிலையில், விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சென்று சேரணும் என்பதில் கவனமாக இருக்கிறோம். புத்தொழில் கொள்கையிலும் சமூக நீதி, அதுதான் திராவிட மாடல் பாலிசி. இப்படி நாம் எடுத்துட்டு வர தொடர் முயற்சிகளால் தமிழ்நாட்டினுடைய புத்தொழில் சூழலில் குறிப்பிடத்தகுந்த மாற்றங்களை நிகழ்த்தி காட்டியிருக்கிறோம். கடந்த நான்கு ஆண்டுகளில் அதுக்கு முன்னாடி இருந்ததை விட ஆறு மடங்கு புத்தொழில் நிறுவனங்கள் ஒன்றிய அரசு தளத்தில் புதிதாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நம்பரில் சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டாக இருந்த எண்ணிக்கை இப்போ பன்னிரெண்டாயிரத்தையும் தாண்டி உயர்ந்திருக்கு. இதில் எனக்கு பர்சனலாக மகிழ்ச்சியான செய்தி என்ன தெரியுமா? இந்த பன்னெண்டா பன்னெண்டாயிரத்தில் சரிபாதி நிறுவனங்கள் பெண்கள் தலைமையேற்று நடத்துகிற நிறுவனங்கள் என்பதுதான். சிறந்த புத்தொழில் கட்டமைப்பு கொண்ட மாநிலங்களின் தரவரிசை பட்டியலில் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கடைசி நிலையில் இருந்த தமிழ்நாடு நான்கே ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் இடத்துக்கு உயர்ந்திருக்கு.